பொருள் உள்ளவரை பொருளாக செய்யும் பொருள் அல்லது இல்லை பொருள். தகுதி இல்லாதவரை தகுதி உள்ளவராக மாத்துற சக்தி பணத்துக்கு மட்டும்தான் இருக்கு என்கிறது வள்ளுவம். அப்படிப்பட்ட பணத்தை சேமிக்கிறதுக்கு ஒரு வழிமுறை பார்க்க போகிறோம். Welcome to Listing Prime. இது மல்டிப்ளேயர் மணி சீரீஸ். வீடியோக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுத்துருங்க. No spending days, செலவு செய்யா நாட்கள். பல கண்ட்ரீஸில் இந்த ஒரு மெத்தடை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம எப்படி ஃபாலோ பண்ணுறதுன்னு பார்க்கலாம். Tip number 1, plan shopping. ஒரு மாதத்துக்கு நம்ம வீட்டுக்கு தேவையான பொருட்களை முன்னக்கூட்டியே பிளான் பண்ணி வாங்கிடணும். இப்படி வாங்குறதுனால அடிக்கடி கடைக்கு போக மாட்டோம், தேவையில்லாத செலவுகளையும் செய்ய மாட்டோம். டிப் நம்பர் 2, வை. ஏன் இதை நம்ம செய்யணும்? இந்த நோ ஸ்பெண்டிங் டேஸ் எதுக்கு? இப்போ உங்களுக்கு ஒரு கடனோ இல்லை இஎம்ஐயோ இருக்குது, அதை நீங்கள் வேகமாக முடிக்கணும்னா இந்த மாதிரி சிக்கனம் பண்ணி அதுலேருந்து வேகமாக வெளியே வரலாம். இல்லைனா இப்படி மிச்சம் பண்ணி அதை சேமிப்பாக மாற்றலாம். ஸோ உங்களுக்கு எது தேவைப்படுது அப்படின்றத முடிவு செஞ்சுட்டு பிளான் பண்ணுங்க. Tip number 3, make your own rules. உங்களுக்கான தேவைகள், நீங்கள் எவ்வளோ சேமிக்கணும், எவ்வளோ சிக்கனம் செய்யணும், எல்லாத்தையும் யோசித்து உங்களோட சூழலுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான ரூல்ஸை நீங்களே செய்யுங்க. இது உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு பொருந்தும். டிப் நம்பர் 4, கண்காணிங்க. உங்கள் தேவைகளுக்கான பிளானை போட்டாச்சு, அதை நீங்கள் செய்கிறீங்களான்னு நோட் பண்ணுங்க. இந்த மாதம் செய்யலைன்னா என்ன, அடுத்த மாதம் செஞ்சிருங்க. நமக்கு தேவை ஸ்பெண்டிங்கை குறைக்கணும். Tip number 5, problem and solutions. சில நேரங்களில் தேவையில்லாத செலவுகள் வரும். அந்த செலவுகள் எதனால் வந்துச்சு, இனிமேல் அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்ற சொல்யூஷன்ஸை நீங்கள் கண்டுபிடிங்க. Tip number 6, take it as fun. இதை ரொம்ப சீரியஸான இஷ்யூவாகலாம் எடுக்கக்கூடாது. இங்கே பாரு, நான் செலவு பண்ணாமல் இருந்துட்டேன் அப்படின்னு உங்கள் ஸ்பௌஸ்கிட்ட சொல்லலாம். உங்கள் குழந்தைகள் இந்த மாதிரி சேமிச்சாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன கிஃப்ட்ஸ் கொடுக்கலாம். இந்த மாதம் யார் செலவு பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு ஒரு கிஃப்ட், அந்த மாதிரி ஃபன் ஆக்டிவிட்டீஸாக இதை பண்ணுங்க. Last but not least, level up. இப்போ இந்த மாதம் நீங்கள் 5 நாள் நோ ஸ்பெண்டிங் டேஸ் வச்சுருந்தீங்கன்னா அடுத்த மாதம் அதை 10 நாளாக மாற்ற ட்ரை பண்ணுங்க. அடுத்த லெவலப்பா இந்த 10 நாட்களை 20 நாட்களாக மாற்றலாம். இப்படி பண்ணுறனால உங்கள் சேவிங்ஸ் உயரும். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாமே அன்னெசரி ஸ்பெண்டிங்ஸ்க்கு தான். உங்களுக்கு தேவையான செலவுகளை தாராளமாக நீங்கள் செய்யலாம். அதை ஐடென்டிஃபை பண்ணுறது உங்களோட சூழ்நிலையை பொறுத்து. அன்னெசரி ஸ்பெண்டிங்ஸ் இல்லாமல் உங்களோட சேவிங்ஸை உயர்த்த எங்களோட வாழ்த்துக்கள்.
Thanks for வாட்சிங். மறக்காமல் நம்ம சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள்.